அறுபது வயதை கடந்த பிறகு நம்ம உடம்புல முதல்ல பலவீனப்பட ஆரம்பிக்கக்கூடிய பகுதி எலும்பு. நம்மளை தினமும் தூக்கி நிறுத்தும், நடக்க வைக்கும், படுக்கையிலிருந்து எழுப்பும் அந்த எலும்பு தான் வாழ்க்கையோட அடித்தளம். எலும்பு பலவீனமாச்சுன்னா சிறிய தவறான அடியில் கூட முறிவு ஏற்படும். முழங்கால் வலி, முதுகு வலி, நடக்க பயப்படுறது, வாழ்க்கை தரம் குறையிறது, இதெல்லாம் நடக்கும். அதனால் அறுபது வயதுக்கு மேலே எலும்பை பாதுகாப்பது வாழ்க்கையவே பாதுகாக்கிற மாதிரி. எலும்புகளுக்கு கால்சியம் ஏன் வந்து ரொம்ப முக்கியம்? எலும்பின் அடிப்படையான கட்டுமானமே கால்சியத்தினால்தான் ஆனது. அறுபது வயதுக்கு பிறகு உடம்புல கால்சியம் எடுத்துக்கொள்ளும் திறன் வந்து குறைஞ்சு போயிடும். விட்டமின் டி குறையிறதுனால கால்சியம் உடம்புல சேரவே சேராது. கால்சியமும் எடுக்கணும், விட்டமின் டி எடுக்கணும், மக்னீசியம் எடுக்கணும், விட்டமின் கே டூ எடுக்கணும். இந்த நாலும் சேர்ந்து தான் எலும்போட அடர்த்தியை மெயின்டைன் பண்ணும். கால்சியம் இல்லாமல் எலும்பு வந்து காலியான மாதிரி இருக்கும். ஃப்ராக்சர் ஏற்படக்கூடிய ரிஸ்க் வந்து உங்களுக்கு அதிகமாகும். சரி, இந்த ஃப்ராக்சர் முறிவு ஏற்படாமல் இருக்க நம்ம தவிர்க்க வேண்டியவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எப்போவுமே வழுக்காத தரை இருக்கணும். படிக்கட்டில் கைப்பிடி போட்டு வைக்கணும். அந்த கைப்பிடியை பிடிச்சிக்கிட்டு தான் நடக்கணும். தப்பில்லை, நீங்கள் சின்ன வயசில் கைப்பிடி பிடிக்காமல் நடந்திருக்கலாம். யாராக இருந்தாலும் கைப்பிடி பிடிச்சு நடக்கிறது ரொம்பவும் நல்ல விஷயம். தினமும் பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் காலையில் வெயிலில் வந்து நிற்கணும். அப்போ தான் விட்டமின் டி உங்களுக்கு கிடைக்கும். மெதுவான நடை போடணும். எலும்பை பலப்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். மருத்துவரோட ஆலோசனையோட லேசான உடற்பயிற்சி செய்யணும். இந்த போனுக்கு போனோட டென்சிட்டி, அடர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த போன் டென்சிட்டியை குறைக்கக்கூடிய பழக்கங்கள் என்னென்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், அதை தவிர்க்கணும். அதிகமாக தேநீர் குடிக்கிறது, காப்பி குடிக்கிறது, இது அதிகளவு கால்சியத்தை உங்கள் உடம்புலேருந்து வெளியேற செய்யும். அதிகமாக உப்பு சாப்பிட்டீங்கனாலும் எலும்புலேருந்து கால்சியம் அதிகமாக வெளியேறும். புகை பிடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா போன் செல்ஸ் டேமேஜ் ஆகும். அதிகமாக சர்க்கரை சாப்பிட்றவங்களுக்கு போன் லாஸ் ஆகும். சாஃப்ட் ட்ரிங்க்ஸு, கூல் ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரியான கார்போனேட் ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்டிங்கன்னா அதில் இருக்க பாஸ்பாரிக் ஆசிட் வந்து உங்கள் உடம்புல கால்சியம் லாஸை உண்டு பண்ணும். நீண்ட நேரமாக உட்காந்தே இருப்பது போன் டென்சிட்டியை குறைக்கும். தினசரி வெயிலில் கொஞ்சம் கூட போகாமல் எப்போவுமே வெயில் இல்லாத இடத்துலையே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறது உங்கள் உடம்புல விட்டமின் டியை குறைச்சி விட்டுரும். இந்த பழக்கங்களை நீங்கள் தவிர்க்கும்போது போன் லாஸ் வேகமாக குறையும். இந்த பழக்கங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களோட போன் டென்சிட்டியை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். Welcome to Tamil Health Talks channel. உங்கள் உடல் நலத்தை எளிய தமிழில் அறிவியல் ஆதாரத்துடன் விளக்கும் ஒரு சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அறுபது வயதுக்கு மேல் எலும்பு இரும்பு போலாக பதினைந்து உணவுகளை பற்றி பேச போகிறோம். ஏன் அறுபது வயதுக்கு மேலே எலும்பு வந்து பலவீனமாகுது?
உடம்புல கால்சியம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த திறன் வந்து குறைஞ்சு போயிடும். வெயிலில் நீங்கள் அதிகமாக போகாதனால விட்டமின் டியும் குறையும். ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும். எலும்புல அடர்த்தி குறையும். ஆஸ்டியோபோரோசிஸ் ஆரம்பமாகும். இதனால எலும்புக்கு உள்ளே இருக்கும் தேன்கூடு போல இருக்கிற அமைப்பு காலியாகி அப்படியே உடஞ்சு போகிற அளவுக்கு ஆயிரும். சரி, இப்போ ஆஸ்டியோபோரோசிஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். எலும்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த துளைகள், சின்ன சின்ன துளைகள் இருக்கும் எலும்புகளில், அது அடர்த்தியாக இருக்கும். அந்த துளைகள்லாம் பெரிதாகி எலும்பு காலியான மாதிரி மாறிடும். சின்னதாக நீங்கள் வந்து லைட்டாக இடறி விழுந்தீங்கன்னா கூட காலில் ஃப்ராக்சர் ஆகிற அளவுக்கு உங்களோட எலும்பு வீக்காக இருக்கும். உங்களோட முதுகு வளையக்கூடிய அபாயம் ஏற்படும். உங்களோட இடுப்பில் ஃப்ராக்சர் ஏற்படும். இப்போ எலும்பில் வலி ஏற்பட்டுச்சுன்னா அது நீண்ட நாளைக்கு இருக்கும். ஆனால் நல்ல செய்தி என்னென்னா, சரியான உணவு, வெயிலில் டெய்லி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, உடற்பயிற்சி எடுக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளோட போன் லாஸை நம்ம குறைச்சி மீண்டும் நம்மளோட எலும்புக்கு பலம் பெறக்கூடிய தன்மையை நம்ம கொண்டு வர முடியும். எலும்புக்கு ஏன் மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் முக்கியம்? கால்சியம் எலும்பின் கட்டுமானத்திற்கு முக்கியமான ஒன்று. விட்டமின் டி, கால்சியம் உடம்புல உறிஞ்சணும்னாலே இந்த விட்டமின் டி வேணும். மெக்னீசியம் எலும்புக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. விட்டமின் கே டூ, கால்சியம் எலும்புல போய் டெபாசிட் ஆகிறதுக்கு இந்த விட்டமின் கே டூ தான் ஹெல்ப் பண்ணும். அயன், ஜிங்க், போரான் இது எலும்புல இருக்கிற பழுதை வந்து நீக்கும். அப்புறம் தினசரி புரோட்டீன், புரோட்டீன் தான் வந்து போன் மேட்ரிக்ஸ் உருவாக்க உதவும். அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எலும்பு பிரச்சனைகள்லாம் வந்து குணமாகுமா? முழுவதும் வந்து நம்ம எலும்பு பிரச்சனையை எப்போவுமே ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஆனால் எலும்பு பலத்தை அதிகரிக்கலாம், முறிவு அபாயம் ஏற்படுவதை குறைக்கலாம், எலும்பு வலியை வந்து குறைக்கலாம். இப்போ நம்ம நேராக அறுபது வயதுக்கு மேலே எலும்பு இரும்பு மாதிரி ஆகிறதுக்கான பதினைந்து உணவுகளை நீங்கள் பார்க்கலாம். அறுபது வயதுக்கு மேலே எலும்பு இரும்பு மாதிரி ஆகிறதுக்கான பதினைந்து உணவுகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் உணவு ராகி, அதாவது கேழ்வரகு. இயற்கையாகவே மிக அதிகமான கால்சியம் இந்த கேழ்வரகுல இருக்குது. எலும்பு அடர்த்தி குறைவதை மெதுவாக்கும். இதில் இருக்கிற இரும்பு மற்றும் அமினோ அமிலங்கள் நம்ம எலும்பை ரிப்பேர் பண்ணுறதுக்கு உதவும். அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை வந்து குறைக்கும். இந்த ராகியை எப்படி எடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, ராகியை கூழ் காய்ச்சி குடிக்கலாம், கேழ்வரகுல அடை செஞ்சு சாப்பிட்லாம், கேழ்வரகு கஞ்சி செஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டாவதாக எள்ளு. எள்ளில் கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் மூணுமே வந்து இருக்குது. இது எலும்பை பலப்படுத்தும். இதில் இருக்கிற ஆரோக்கியமான கொழுப்பு ஜாயிண்டில் இருக்கிற அந்த ஸ்டிஃப்னஸை குறைக்கும். இதில் இருக்கிற விட்டமின் பி நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் சப்போர்ட் பண்ணுது. தினசரி இந்த எள்ளை வந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டோம்னா எலும்பு முறிவு ஏற்படக்கூடிய அபாயம் குறையும். சரி, இந்த எள்ளை எப்படி எடுக்கலாம்? எள்ளு பொடி செஞ்சு சாப்பிட்லாம், எள்ளு உருண்டையாக பிடிச்சி சாப்பிட்லாம். அடுத்து மூணாவதாக முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் கால்சியம், அயான், விட்டமின் கே இதெல்லாம் இருக்குது. இது வந்து புதிய எலும்பு உருவாகிறதுக்கு மிகவும் அவசியமானவை. முருங்கைக்கீரையில் இருக்க விட்டமின் கே கால்சியத்தை வந்து எலும்பில் டெபாசிட் பண்ணுறதுக்கு உதவும். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் உங்களோட மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைக்கும். இந்த முருங்கைக்கீரை நம்ம அப்பா அம்மாவாகட்டும் நம்மளோட தாத்தா பாட்டியாகட்டும் அறுபது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு இயற்கையான ஒரு மல்டி விட்டமின் தான் இந்த முருங்கைக்கீரை. இதை எப்படி செய்யலாம்? முருங்கைக்கீரையை பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பு வச்சு சாப்பிட்லாம். நாலாவதாக மீன் வகைகளில் சிறிய மீன்கள், அதாவது நெத்திலி மீன், மத்தி மீன், காணாங்கெழுத்தி, இந்த மீன்களில் இருக்கிற கால்சியம் உடம்புல எளிதாக சேரும். இதில் விட்டமின் டி இருக்கிறதுனால கால்சியம் உங்களுக்கு எளிதாகவே உறிஞ்சப்படும். இதில் இருக்கிற ஒமேகா த்ரீ இன்ஃப்ளமேஷனை குறைச்சி முழங்கால் வலியை வந்து குறைக்கும். இடுப்பில் ஏற்படக்கூடிய அந்த ஃப்ராக்சர் அபாயத்தை குறைக்கும். இந்த மீன்களை எப்படி சாப்பிட்லாம்? வறுவல் செஞ்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ஐந்தாவதாக கொள்ளு. கொள்ளில் அயன், புரோட்டீன் இது ரெண்டுமே இருக்கிறதுனால உங்களோட எலும்பை ரிப்பேர் பண்ணுற அந்த ஸ்பீடு வந்து அதிகரிக்கும். கொள்ளில் இருக்கிற அயனும் புரோட்டீனும் போன் ரிப்பேரை வேகமாக்கும். கொள்ளில் உங்கள் எலும்புக்கு தேவையான அமினோ அமிலங்கள் இருக்குது. உடலில் இன்ஃப்ளமேஷனை குறைச்சி ஜாயிண்ட் மொபைலிட்டிக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொள்ளு எடை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு உணவு. இதனால என்ன ஆகும், உங்களோட வெயிட்டு வந்து மெயின்டைன் ஆச்சுன்னா உங்கள் முழங்கால்களில் அழுத்தம் குறையும். இதை எப்படி சாப்பிட்லாம்? கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்லாம். கொள்ளை அப்படியே வேக வச்சு அதை ஒரு கடையல் மாதிரி பண்ணி சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம். அடுத்து ஆறாவதாக பாதாம். பாதாமில் மெக்னீசியம் அதிகம். இந்த மெக்னீசியம் கால்சியம் எலும்பில் அப்படியே பைண்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பாதாமில் இருக்கிற ஆரோக்கியமான கொழுப்புகள் நம்ம மூட்டுக்களுக்கு ஒரு லூப்ரிகேஷனாக இருக்கும். இதில் இருக்க விட்டமின் இ இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். தினமும் அஞ்சுலேருந்து ஆறு பாதாம் சாப்பிட்டீங்கன்னா எலும்புக்கு நல்ல பலம் தரும். இதை எப்படி எடுக்கலாம்? பாதாமை நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக பன்னீர் மற்றும் தயிர். இதில் வந்து இருக்கிற கால்சியம் உங்கள் உடம்புல எளிதாக வந்து உறிஞ்சப்படும். இதில் இருக்க ப்ரோபயாட்டிக்ஸ் உங்களோட டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி மினரல் அப்சார்ப்ஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கிற புரோட்டீன் எலும்புக்கு ரொம்பவும் நல்லது. முழங்கால் முதுகு வலி குறைய உதவும். இதை எப்படி சாப்பிட்லாம்? தயிரை அப்படியே சாப்பிட்லாம். அப்புறம் தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்லாம். பன்னீரை வந்து சப்ஜி செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்ததாக பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையில் அயன், விட்டமின் கே ரெண்டுமே இருக்குது. இது வந்து எலும்பு வந்து ஹீலிங் ஆகிறதுக்கு ரொம்பவும் அவசியமான ஒன்று. பசலைக்கீரையில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜை குறைக்கக்கூடியது. இதில் இருக்க மக்னீசியம் உங்களோட மசிலில் ஏற்படக்கூடிய அந்த முறிவுகளை வந்து குறைக்கும். வாரத்தில் மூணு முறை எடுத்திங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இதை எப்படி செய்யலான்னு கேட்டிங்கன்னா, பசலைக்கீரையை அப்படியே கடையில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவும் அருமையாக இருக்கும். பொரியலும் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பும் வச்சு சாப்பிட்லாம். ஒன்பதாவதாக நம்ம பார்க்க போகிற உணவு ராஜ்மா. இந்த ராஜ்மாவில் இரும்பு, புரதம் ரெண்டுமே இருக்குது. இது போன் ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியம். பொட்டாசியம் வந்து ஜாயின்ஸில் இருக்கிற ஃப்ளூயிட் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணும். இதில் இருக்கிற ஃபைபர் வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். எலும்பு தேய்மானத்தை இது வந்து ஸ்லோ பண்ணி விட்டுரும். இந்த ராஜ்மா சாப்பிடும்போது உங்களோட எலும்பில் ஏற்படக்கூடிய அந்த அடர்த்தி குறைவு அப்படியே வந்து ஸ்லோவாகிடும். இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜ்மாவை வந்து குழம்பு கூட்டு வச்சு சாப்பிட்லாம். பத்தாவது உணவு கருப்பு எள்ளு லட்டு. கருப்பு எள்ளு லட்டில் இருக்கிற calcium, zinc, healthy fats, iron இது எல்லாமே எலும்புக்கு ரொம்பவும் நல்லது. இது அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பான சக்தியை தரக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ். இது எப்படி எடுக்கலாம்? மாலை நேரத்தில் ஒரு லட்டு டெய்லி சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லது. அடுத்து பதினொன்றாவதாக பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம். இதில் இருக்கிற அயன் போரான் எலும்புக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி சாப்பிட்லாம்? தினமும் ரெண்டுலேருந்து மூணு பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. அடுத்ததாக பால். இந்த பால்லே வந்து மாட்டுப்பால் சாப்பிட்லாம், நிறைய டைப்ஸ் இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலில் வந்து விட்டமின் டி அதை ஆட் பண்ணி ஃபோர்ட்டிஃபைடு மில்க்கு வந்து கொடுக்குறாங்க, ஆவினில் கிடைக்கிது. இதில் வந்து கால்சியமும் இருக்குது, விட்டமின் டி இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா எலும்பை பலப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு கூட்டணினே சொல்லலாம். நரம்பு தசை செயல்பாட்டுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். இரவு பால் நீங்கள் குடிக்கிறதுனால உங்கள் தூக்கத்தை மேம்படுத்தி உங்களோட உடம்பு சரியாகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஆஸ்டியோபெரசிஸ் ஏற்படுறவங்களுக்கு அந்த ஸ்பீடு குறைஞ்சி ரொம்பவும் ஸ்லோவாகி நல்லா எலும்பு அடர்த்தி பாதுகாக்கப்படும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பால் குடிச்சிட்டு படுக்கலாம். அடுத்து பதிமூணாவதாக முளை கட்டிய பச்சைப்பயிறு. இதில் புரோட்டீன் அதிகம், விட்டமின் சி இருக்குது. இதில் இருக்க என்சைம்ஸ் வந்து டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். இது அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு லேசான ஒரு ஆரோக்கியமான உணவு. இது எப்படி எடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, இந்த முளைக்கட்டிய பச்சைப்பயிரை சேலடில் போட்டு சாப்பிட்லாம். அடுத்ததாக கருவேப்பிலை. கருவேப்பிலையில் கால்சியம், அயன், ஆன்டி ஆக்சிடென்ட் இது எல்லாமே இருக்குது. இது எலும்புக்கு ரொம்ப நல்லது, டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். தினசரி டயட்டில் சேர்த்துக்கங்க, போன் ஸ்ட்ரென்த் நல்லாவே இருக்கும். எப்படி எடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, கருவேப்பிலை எல்லாத்துலேயுமே சமையலில் போடுறோம், சாம்பாரில் போடுறோம், சட்னியில் போடுறோம், காயில் போடுறோம், எல்லாத்துலேயுமே போட்டு கருவேப்பிலையை எடுத்து ஓரமாக வைக்காமல் சாப்பிட்டிங்கனாலே போதும். அடுத்து பதினைந்தா ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை. ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சையில் விட்டமின் சி இருக்குது. இது வந்து உடம்புல கால்சியம் சேர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சத்து. தினசரி நீங்கள் சிட்ரஸ் ஃப்ரூட் சாப்பிட்றது உங்கள் எலும்பில் முறிவு ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைக்கும். இதை எப்படி எடுக்கலாம்? எலுமிச்சை நீர் குடிக்கலாம், ஆரஞ்சு பழமாக வந்து சாப்பிட்லாம். அறுபது வயதுக்கு மேலே எலும்பு பலம் குறைவு அப்படின்றது சாதாரணம்தான். ஆனால் சரியான உணவு, வெயிலில் இருக்கிறது, சத்துக்கள் எடுத்துக்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது, இது எல்லாமே செஞ்சீங்கன்னா எலும்பு மீண்டும் இரும்பு போல் வந்து ஒரு பலம் பெறும். நடக்க, வேலை செய்ய, வாழ்க்கையை அனுபவிக்க கான்ஃபிடன்ஸ் வந்து உங்களுக்கு வரும். இதே மாதிரி தமிழில் அறிவியல் ஆதாரத்தோட வரும் உடல்நல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம தமிழ் ஹெல்த் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உடல்நலம் உங்கள் கையில். மறுபடியும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.